ஓகே, welcome verse. நான் தான் உங்க விநாயகர் கட் பீஸ்ல இருந்து பாபு பேசுறேன். நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை நாச்சியார் கடைக்கும் ஏகேஎம்எல் கடைக்கும் பக்கத்துல, மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கும் ஏகேஎம்எல் கடைக்கும் பக்கத்துல, ஆஹ் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில தான் நம்ம ப்ளவுஸ் பீஸ் கடை இருக்கு. ஆல்ரெடி நம்ம வந்து ஜாயின் சாரீஸ் இதுல வந்து நிறைய வீடியோஸ் கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம ஜாயின் சாரீஸ் முன்னால இருந்து ப்ளவுஸ் பீஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ப்ளவுஸ் பீஸ், நைட்டிஸ் இதெல்லாம் வீடியோ போடுங்க சார்னு சொல்லி வியூவர்ஸ் கேட்டனால இப்போ ப்ளவுஸ் பீஸ் நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. நைட்டிஸ்லையும் பார்த்தீங்கன்னா ரம்ஜான்னால ஷால் நைட்டி, முக்கா கை நைட்டி அந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. நான் உங்களுக்கு இப்போ அதை டெமோ பண்ணி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே மேம், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் இருபது ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு மீட்டர் வெறும் இருபத்தஞ்சு ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இப்ப வாங்கி வியாபாரம் பண்றவங்களுக்கு நீங்க பாதிக்கு பாதி லாபம் வைக்கலாம். அதே மாதிரி நம்ம கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ரொம்ப சீப்பான ரேட்ல ஒரு எண்பது சென்டிமீட்டர் இருபது ரூபா, ஒரு மீட்டர் பிளவுஸ் வெறும் இருபத்தஞ்சு ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்றோம். பாத்துக்கோங்க, இது பிளவுஸ் மெட்டீரியல். இதுல நம்ம லைனிங் எடுத்துட்டீங்கனாலும் இருக்கு. இது வந்து எண்பது சென்டிமீட்டர் லைனிங்கு, ஒரு மீட்டர் லைனிங்கு இருபது ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்றோம். பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் டூ பை டூ. உங்களுக்கு எண்பது சென்டிமீட்டர் நாற்பது ரூபாயில இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மீட்டர் பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாயில இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுலயுமே பாத்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஐம்பது கலர் நூறு கலர்ஸ் வரும், எல்லாமே வரும். அது மட்டும் இல்ல, பிளைன் பிளவுசஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு வியாபாரிகளுக்கு தேவையான ரேட்ல எல்லாமே ப- ப- பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ பிளைன் பிளவுஸ் நான் எப்படிதான் காமிச்சாலும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் தெரியும். அதனால சிம்பிளா காமிச்சிருக்கோம். அடுத்து நம்ம டிசைன் பிளவுசஸ்ல உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. டிசைன்ஸ்ல இது வந்து ஜாஸ்மின் சில்க்கு மீட்டர் முப்பத்தாறு ரூபாயில இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இது நீங்க வாங்கி வியாபாரம் பண்ற ஆளுங்க தாராளமா நீங்க அறுபது ரூபாய்க்கு விற்கலாம். அதே மாதிரி நீங்க கிஃப்ட் கொடுக்குறவங்க, ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறவங்க தாராளமா வாங்கி பண்ணுங்க. ஒரு பவுச்சில் இருபத்தஞ்சு பீஸ் தான் இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாமே கொடுத்துருவோம். ஏற்கனவே பார்த்தது ஜாஸ்மின் சில்க்கு. அதுலயே இது வந்து பட்டர் சில்க்குன்னு வரும். இது இருக்கு பாத்தீங்களா பட்டர் சில்க்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலைக்கு நீங்க ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்க கொடுக்குறீங்க இல்லையா, ஸோ அந்த துணி இது வந்து வெறும் ஐம்பது ரூபாய் வந்து ஸ்டார்ட் பண்ணி தரோம். பட்டர் சில்க்கு அருமையா இருக்கும். எல்லாமே கிராஸ் கலர்ஸ். இதுவுமே நீங்க சேல்ஸ் பண்றதா இருந்தா எண்பது ரூபாய் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கலாம். ரிட்டர்ன் கிஃப்ட் பண்றவங்களுக்கும் நல்லா வா- வாய்ப்பா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு ஜக்காட் துணி பண்ணிட்டு இருக்கோம். வியாபாரியே இதெல்லாம் வாங்கி நல்ல விலைக்கு நல்ல கெயின் பண்ணி விற்கலாம். இந்த இருக்கு பாருங்க, வெறும் நாற்பது ரூபா தான்.
க கலர்ஸு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக வரும். ஃபுல் ஜக்கார்டு வெறும் நாற்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபேன்சி ப்ளவுஸு எல்லாமே ஒரு பவுச்சு அந்த மாதிரி எடுத்துக்கணும். இங்க இருங்க, பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா கலம்காரி பிளவுஸு அறுபது ரூபால பண்ணிட்டு இருக்கோம். புடவை அகலத்துல எண்பது பாயிண்ட் ஒரு மீட்டர் அளவுக்கு தைக்கலாம். கலம்காரி பிளவுஸு செம்ம சூப்பரா இருக்கும். பியூர் காட்டனு. நீங்க எந்த சாரி உங்களுக்கு மேட்சிங் அமையலையோ அந்த சாரிக்கு நீங்க அழகா எடுத்து உடுத்திக்கலாம். இதுல கலர்ஸும் பாருங்க, எல்லா கலர்ஸ் வரும். அப்படியே பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, இதுல வந்து ஃபேன்சி கலர்ஸ் வேணா கூட இந்த சார்ட் வந்து ஃபேன்சி கலர் சார்ட்டு, அது டார்க் கலர் சார்ட்டு, இது ஃபேன்சி கலர் சார்ட்டு. செம்ம சூப்பரா இருக்கும். வியாபாரியெல்லாம் கொண்டு போனீங்கன்னா வீட்டில் சேல் பண்றப்ப யார் வீட்டில் சாரிகளுக்கு மேட்சிங் அமையாம இருக்கும் எல்லாத்துக்குமே இது வந்து செம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும், செம்ம சூப்பரா இருக்கும். கலம்காரி வெறும் அறுபது ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்றோம். புடவை அகலத்துல எண்பது பாயிண்ட் ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா அதுவும் இருக்கு, அதுக்கு உண்டான ரேட் வரும். பாருங்க, எல்லாமே செம்ம சூப்பரா இருக்கும். Pure cotton. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபேன்சி டைட் பிரிண்ட். உங்களுக்கு ஒரு மீட்ரு வெறும் ஐம்பது ரூபாய் வரும். இதுவுமே அருமையா இருக்கும். இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டு. இதே நீங்க ரீட்டைல் ரேட்ல எடுத்தீங்கன்னா ரேட் பயங்கர காஸ்ட்லியா வரும். இது நம்ம ஆன்லைன்ல உள்ளவங்களுக்கு நீங்க இதுல ஒரு பவுச்சு அப்படி கூட நீங்க எடுத்துக்கலாம். ஒரு மீட்ரு அளவு உங்களுக்கு வெறும் ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்ல வியூவர், இது நேத்திக்கு தான் வந்திருக்கு. ஃபேன்சி கலர்ஸ் காட்டன் ஜக்கார்ட்ல ஃபுல் ஃபேன்சி கலர்ஸ். ஒரு பவுச்சில் பன்னிரெண்டு பீஸ் இருக்கும். ஆன்லைன்ல இருக்கிறவங்க மினிமம் பன்னெண்டு பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ரேட்டு தான். பாருங்க, கலர்ஸ் எல்லாமே முன்னாடி எல்லாமே டார்க் கலரா வந்தது. இப்போ எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் வந்திருக்கு. ஒரு மீட்ரு எழுபது ரூபா தான். ரொம்ப நல்லா இருக்கும். இதுவே நீங்க ரீட்டைல்ல எடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது மீட்ரு நூத்தி இருபது ரூபா வரும். இந்தாங்க டிசைன்ஸையும் நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே மிக்ஸ் டிசைன் மிக்ஸ் கலர்ஸ் தான், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இங்க இருங்க, எல்லாமே ஃபேன்சி கலர்ஸு, ரொம்ப அருமையா இருக்கு. இது நேத்தா வந்திருக்கு. க கலர் சார்ட்டு ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட் வெறும் காப்பர் கேட்டாலும் கிடைக்கும்.
இந்தாருங்க, இது ஃபுல் காப்பர். காப்பர்லயே ரெண்டு மூணு ஷேடு. இதெல்லாம் நீங்க வியாபாரிங்க வா- வாங்கி வச்சவங்க, கடைக்காரவங்க, மேட்சிங் எல்லாம் கேட்டா அருமையா கொடுக்கலாம். இங்கே இருங்க, காப்பரு எல்லாமே செம்ம சூப்பரா இருக்கும். ஒரு பவுச்சில் பன்னெண்டு இருக்கும். இப்போ பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறது செல்ஃப் பிராசோ, ஓகேங்களா? இங்கே க்ளோஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். பிளைன்லயே பிராசோ வரும். இந்தாங்க, அதுலேயுமே கலர்ஸ் பாருங்க. டெய்லி சாதாரணமாக இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பீஸா பத்து பவுச்சு பன்னெண்டு பவுச்சு ஆன்லைன்ல போய்கிட்டே தான் இருக்கு. இந்த இருக்கு பா- பா- பாருங்க, செல்ஃப் பிராசோ. நான் டிசைனே போட மாட்டேன்னா கூட இது போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. டிசைன் இருக்க மாதிரியும் இருக்கும், இல்லாத மாதிரியும் இருக்கும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பவுச்சில் வந்து காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ஃபுல் பவுச்சில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். இங்க இருங்க, ஒரு பவுச்சில் இருபத்தஞ்சு இருக்கும். எல்லாமே சப் டார்க் கலர்ஸ். இது நான் ஓப்பன்ல இருந்தனால உடச்சி காமிக்கிறக்காண்டி அதை எடுத்திருக்கேன். இது எல்லாமே செல்ஃப் பிராஸும். பிறகு பா- பாருங்க, இந்தாங்க. அதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் பிரிண்ட்னு சொல்லுவோம். இது எப்படி இருக்கும்னா அதுலயே வந்து உ- உள்ள வந்து உங்களுக்கு யூயூவா வரும். இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க டிசைன்ஸு. இதுவுமே ஒரு பவுச்சில் இருபத்தஞ்சு. நான் சொன்ன மாதிரி வியாபாரம் பண்றவங்க ஒரு குறுகிய முதலீட்டில், சார் எனக்கு இப்போ இவ்வளோ அமௌண்ட்டுக்குள்ள எனக்கு டிசைன்ஸ் வேணும்னா நான் எல்லா இதுலேயுமே உங்களுக்கு நான் மிக்ஸ் பண்ணி இதில் நான் காமிச்ச, இப்போ நான் வீடியோவில் காமிச்ச எல்லா டிசைன்ஸுமே வர்ற மாதிரி நீங்கள் என்ன அமௌண்ட் சொல்றீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி கூட கொடுத்துருவோம். இப்ப பாருங்க, டிசைன்ஸும் பாருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? அந்த இது சிக்கன் பிரிண்ட்டுன்னு செம்மையா போகுது. இதுலயுமே கலர்ஸ் நம்ம ப்ளஸ் என்ன அப்படின்னீங்கன்னா, எதுவுமே வியாபாரம் பண்றவங்களுக்கு இந்த கலர் எனக்கு ஓடலை, இந்த கலர் நின்றுச்சு அப்படின்ற மாதிரி எதுவுமே இருக்காது. அதே மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறவங்களுக்கும் இதுல எதுவுமே பிளாக் இல்லாம பண்ணி கொடுத்துருவோம். வியாபாரிகளுக்கு பிளாக் வேணா செப்பரேட்டா கொடுத்துருவோம். ஏன்னா இது ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கும் நிறைய போறனால பிளாக் நாங்கள் செப்பரேட்டா அந்த வரைக்கும் பார்த்தீங்களா பிளாக் இந்த மாதிரி செப்பரேட்டாவே வாங்கி வச்சிருக்கோம். வியாபாரிகளுக்கு வேணா கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லை வியூவர்ஸ், நாங்க மகாவீர் பிரிண்ட்டு இதுவுமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
எவ்வளோ நீங்கள் லைட் கலர் saree வீட்டில் இருந்தால் கூட ஃபுல் பிரைட் கலர்ஸ் தான், செம்ம சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு டிசைனு, பிரிண்டடு ஃபுல் கேரண்டி. இந்த வரைக்கும் பாருங்க, எதுவுமே ஆகாது. பிராண்டட் ஐட்டம், எப்படி சொல்றது, பிரிண்ட்டுக்கு hundred and one percent guarantee. கலர்ஸுமே பாருங்க, சப் டார்க் கலர்ஸ். நீங்க லைட் கலர் காட்டன் saree வச்சிருந்தீங்கன்னா கூட இதை தாராளமா நீங்க உடுத்திக்கலாம். ஓகே பாஸ், இது மட்டும் இல்ல, எல்லாத்துலயுமே உங்களுக்கு சடனா ஐநூறு பீஸ் வேணும், ஆயிரம் பீஸ் வேணும்னா கூட எல்லா ஐட்டத்துலயுமே கொடுத்துருவோம். அந்த வரைக்கும் பாருங்க, எல்லாமே ஸ்டாக் இருக்கு. இது போக குடோன்லையும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் வச்சிருக்கோம். இந்த பாருங்க, இதெல்லாம் cotton jacquard colours, full fancy colours எல்லாமே. நீங்க அஹ், வியாபாரம் பண்றவங்க உங்களுக்கு இப்ப நான் வீடியோல காமிச்ச எல்லா டிசைனையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்னா கூட அது என்ன அமௌண்ட் சொல்றீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுத்துருவோம். ஓகே வர்ஸ், இப்போ ஓரளவுக்கு இந்த ப்ளவுஸ் காமிச்சிருக்கோம். எல்லா ஐட்டங்களும் இருக்கு. அஹ் ஒரே வீடியோல எல்லாமே பண்ண முடியாதனால அடுத்தடுத்து கொடுக்கும். இப்போ வந்து நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், பார்க்கலாமா?